Hello everyone, welcome to my channel Sri Fashion. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு முத்து வச்ச மாதிரியான கொஞ்சம் இயரிங் கலெக்ஷன்ஸு, செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே நியூ ஸ்டாக்கு. இப்போ இதில் உள்ள கலெக்ஷன்ஸ் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை வந்து ப்ரைஸோடு மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பரு. அந்த நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மள்ட்ட எல்லாமே சேம் டே டிஸ்பேச்சிங் மட்டும்தான். டெய்லி 4 o'clock book பண்ணுற எல்லாருக்குமே சேம் டே டிஸ்பேச் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேலே புக் பண்ணுறவங்க எல்லாருக்குமே நெக்ஸ்ட் டேயில் டிஸ்பேச் பண்ணிடுவோம். 1 or 2 டேஸில் உங்கள் கைக்கு வந்து பொருள் கிடச்சிரும். ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்துட்டு 60 ருபீஸ் ஃப்ரெண்ட்ஸ். அதர் ஸ்டேட்டுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வந்து கலெக்ட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ப்ரைஸில் இருக்குங்கிறத ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான முத்து வச்ச ஹேங்கிங்கில் வச்ச மாதிரியான செயின், நெக்லஸ் மாதிரி கழுத்தை ஒட்டி போட்டுக்கலாம். சோக்கர் மாதிரி, சிம்பிள் சோக்கர் மாதிரி நீங்கள் கழுத்தை ஒட்டி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃபினிஷிங் குவாலிட்டி. அதாவது முத்துலாம் வந்துட்டு செகண்ட் குவாலிட்டி தான், ஃபஸ்ட் குவாலிட்டிலாம் கிடையாது. இந்த மாதிரியான ஃபுல் அண்ட் ஃபுல் முத்து மட்டும் ஹேங்கிங் பண்ண மாதிரி பேக் செயினோடு வந்துடும் உங்களுக்கு. கிட்ஸும் போட்டுக்கலாம், காலேஜ் பிள்ளைங்க, பெரியவங்க எல்லாருமே போட்டுக்கலாம். நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 280 வரும். 280 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கழுத்தை ஒட்டி போட்டுக்கலாம். சூப்பராக சிம்பிளாக நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. முத்து பவளம் வந்து ஹேங்கிங் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் அதே மாதிரி தான் பேக் செயினோட கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸும் பார்த்திங்கன்னா 280 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். ஏன்னா பேக் செயின் கொடுத்துருக்குறனால நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். பெரியவங்களும் போட்டுக்கலாம், கிட்ஸுங்களும் போட்டுக்கலாம். 280 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க, இந்த மாதிரி குட்டி குட்டி பவளம் வச்ச மாதிரி வேணும் அப்படின்ட்டு. இதில் பார்த்திங்கன்னா 30 இன்ச்சஸ் லென்த்துக்கு வந்துடும் இந்த பவள செயின். பார்த்திங்கன்னா சிங்கிள் செயின் தான், ஸ்மால் ஸ்மாலாக வந்து 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். இந்த மாதிரி இடையில இடையில வந்து இந்த கோல்டன் பால்ஸ் மட்டும் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 230 வரும். 230 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். 230 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முத்து பவளம் ரெண்டும் சேர்த்த மாதிரி செயின். இதுவும் வந்துட்டு உங்களுக்கு 30 இன்ச்சஸ் லென்த்தில் கிடச்சிரும். ஃபுல்லாக 30 இன்ச்சஸ் ஹைட்டில் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 390 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நீட்டாக இருக்குது பாருங்கள். 390 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டே டிஸ்பேச்சிங் தான் எல்லாமே. நெக்ஸ்ட்டு வந்து 24 இன்ச்சு ஹைட்டில் வர மாதிரியான இந்த கருகமணி பவளம் வச்ச மாதிரியான செயின், கருகமணி வச்ச மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் கருகமணி வச்ச மாதிரியான செயினும் இருக்குது. அதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பவளம் வச்ச மாதிரியான டிசைன்லேயும் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டுமே பார்த்திங்கன்னா 24 இன்ச்சு ஹைட்டில் தான் வரும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 290 வரும். 290 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 24 இன்ச்சு ஹைட்டில் வந்துடும் உங்களுக்கு.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பவளம் வச்ச மாதிரியான தோடு. இது பார்த்திங்கன்னா 160 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். சூப்பராக இருக்குது பாருங்கள். 7 பவளம் வச்ச மாதிரியான பூத்தோடு பேக் ஸ்க்ரூவோடு வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 160 ப்ளஸ் ஷிப்பிங் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கிட்டு நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஃபுல் முத்து வச்ச இயரிங்கும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. அதே same price 160 plus shipping friends. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நடுவில் ஒரு பவளம் மட்டும் வச்சு சுற்றி முத்து வச்ச மாதிரியான இயரிங்ஸும் அவைலபிள். இதுலேயே இன்னும் கொஞ்சம் பிக் சைஸ்லேயும் நம்மள்ட்ட கிடைக்கும். பேர் பார்த்திங்கன்னா 160 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டே டிஸ்பேச்சிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். 160 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மல்டி கலரில் ரூபி, ஒயிட்டு, க்ரீன் 3 கலரும் வச்ச மாதிரியான AD stone தோடு. இதுவும் பார்த்திங்கன்னா 160 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயும் மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இப்போதைக்கு நம்மள்ட்ட ரெடி ஸ்டாக்கில் வந்துட்டு இந்த கலர் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் பர்பிள் இருக்குது, ரெட்டு இருக்குது, இந்த மாதிரி மல்டி கலராக வரும். இப்போதைக்கு அவைலபிள் நம்மள்ட்ட இது கஸ்டமர் நம்மள்ட்ட கேட்டனால இந்த மாதிரி இந்த ட்ரிபிள் கலர் வர மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால் இது மட்டும் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. 160 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த முத்துத்தோடு மேலே ஒரு ரவுண்டு முத்து கொடுத்து கீழே 2 செயினில் ஹேங்கிங் பண்ணியிருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 120 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். பேக் ஸ்க்ரூவோடு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஸ்டெட்டு தனியாகவும் கீழே தொங்கல் தனியாகவும் நம்ம டிட்டாச்சபிள் பண்ணி போட்டுக்கலாம். அதுலேயே பார்த்திங்கன்னா மேலே பவளமும் கீழே முத்து தொங்குற மாதிரியான இயரிங்கும் அவைலபிளாக இருக்குது. இதுவும் 120 தான். அடுத்து பார்த்திங்கன்னா மேலே இந்த மாதிரி ரூபி ஸ்டோன் ஃப்ளவருக்குள்ளே ரூபி ஸ்டோன் வச்ச மாதிரி கீழே இந்த மாதிரி முத்து தொங்குற மாதிரி மாடலும் அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரிபிள் கலர் வச்ச மாதிரியான பேர்ல் தோடும் அவைலபிளாக இருக்குது. இந்த முத்துத்தோடு பார்த்திங்கன்னா இந்த 3 காம்பினேஷனில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே டிட்டாச்சபிள் பண்ணி போட்டுக்கலாம். ஈச் ஒன் பார்த்திங்கன்னா 120 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேம் டே டிஸ்பேச்சிங் தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் முத்து வச்ச மாதிரியான ஜிமிக்கி. இதுவும் வந்துட்டு மேலே ஸ்டெட்டு தனியாகவும் ஜிமிக்கி தனியாகவும் நம்ம தனித்தனியாக டிட்டாச் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மீடியம் சைஸில் வரக்கூடிய இந்த முத்து ஜிமிக்கி ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 170 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 170 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். முன்னாடி பார்த்ததை விட கொஞ்சம் பிக் சைஸில் வரக்கூடிய முத்துத்தோடு ஜிமிக்கி தான். இதுவும் வந்து டிட்டாச்சபிள் தான். மேலே ஸ்டெட்டு தனியாக ஜிமிக்கி தனியாகவே டிட்டாச் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். அப்படியே ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் நல்லா அழுத்தமாக உறுதியாக தெரியுது பார்க்குறதுக்கு. பேக் ஸ்க்ரூவோடு வந்து முன்னாடி பார்த்தா கொஞ்சம் ஷார்ட்டு, இது வந்து கொஞ்சம் லென்த்தாக நல்லாயிருக்கும். போட்டோம்னா நல்லா நல்லா கிராண்ட் லுக்கு கிடைக்கும். அந்தளவுக்கு ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. இதில் 260 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 260 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த முத்து பவளம் வச்ச மாதிரியான பேங்கிள்லையும் ஆல் சைஸஸ் அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பேர் பார்த்திங்கன்னா 599 ருபீஸ் வரும். 210 சைஸ் மட்டும் உங்களுக்கு வந்துட்டு கூடுதலாக வரும் ப்ரைஸு.
பேர் பார்த்தீங்கன்னா 630 ருபீஸ் வரும். 630 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். 210 சைஸ் மட்டும். 210 212 வந்துட்டு பேர் வந்து 30 ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்துடும் உங்களுக்கு. ப்ரைஸை மென்ஷன் பண்ணிவிட்டு அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேம் டே டிஸ்பேச்சிங் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது முத்து வளையல், ஐம்பொன்னில் முத்து வச்ச மாதிரியானது. இதில் வந்து ஆல் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 530 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். 210 212 மட்டும் 555 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். 555 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட்டு வந்து full and full AD stone வச்ச மாதிரியான இயரிங்ஸு இந்த மாதிரியான டைமண்ட் ஷேப்பில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இயரிங்கில் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட மூணு காம்பினேஷனில் அவைலபிளாக இருக்குது. Ruby with green, full white, full ruby, இந்த மாதிரி மூணு காம்பினேஷன் ரெடி ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 299 வரும். 299 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். பேக் ஸ்க்ரூவோடு வந்துடும். ஃபுல்லாக வந்து அட்டாச்சாக தான் வரும், டிட்டாச்சபிள்லாம் பண்ண முடியாது. இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் வரக்கூடிய தோடு வந்து மூணு காம்பினேஷனில் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 299 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். கீழே ஃபுல்லாகவே பால் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட்டும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒரு AD stone stud, இதுவும் நல்லா சூப்பராக கிராண்டாக தெரியும். ஃபுல் ஒயிட்டு, இதுலேயும் மூணு காம்பினேஷன் அவைலபிளாக இருக்குது. பேக் ஸ்க்ரூவோடு வந்துடும். நல்லா அழுத்தமாக உறுதியாக தெரியும் பார்க்குறதுக்கு. இதோட ப்ரைஸும் பார்த்திங்கன்னா 299 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த மூணு காம்பினேஷன் அவைலபிளாக இருக்குது. மல்டி கலர்லேயும் இருக்குது, ஃபுல் ஒயிட்லேயும் இருக்குது, ஒயிட் வித் ரூபிலையும் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 299 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா பீகாக் இருக்க மாதிரியான ஒரு ஸ்டட்டு ஏடி ஸ்டோனில் ரூபி வித் ஒயிட்லேயும் வரும், ஃபுல் ஒயிட்லேயும் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 180 ப்ளஸ் ஷிப்பிங்கு, பேக் ஸ்க்ரூவோடு வந்துடும். நெக்ஸ்ட்டு ஒரு AD stone வச்ச மாதிரியான ஜிமிக்கி, சென்டரில் பார்த்தீங்கன்னா கெம்பு ஒர்க்கும் வந்திருக்கு. இதில் ஒயிட்டு வித்து ரூபி கலரில் இந்த பீகாக் வச்ச மாதிரியான ஜிமிக்கி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 280 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் இந்த டிசைன் வருது, பேக்கில் வரல. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரூபி கலரில் மட்டும் வர மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதுவும் சேம் ப்ரைஸ் தான், 280 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா full and full AD stone வச்ச மாதிரியான இயரிங்கு, நல்ல ட்ரெண்டிங் மாடலில் இருக்கும். ட்ரெண்டி கலெக்ஷன் சூப்பராக இருக்கும் பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நேரில் பார்க்குறப்ப போட்டோம் அப்படின்னா நல்லா கிராண்டு லுக்காக வந்துடும். வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸுக்கெல்லாமே இது நம்ம போட்டோம்னா நல்லா சூட்டபுளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயும் வந்துட்டு மூணு காம்பினேஷன் அவைலபிளாக இருக்குது. இப்போது பார்த்தீங்கன்னா மேலே பீகாக் இருந்து கீழே அப்படியே ஃபெதர்ஸ் வர மாதிரி ஸ்டெப் ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்திருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ ஃபுல் ரூபிலையும் அவைலபிளாக இருக்குது. Full white, white with ruby, இந்த மாதிரி ரூபி க்ரீன்லேயும் இந்த மாதிரி அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த காம்பினேஷனில் இப்போ ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 390 வரும். 390 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பேர் பார்த்திங்கன்னா 390 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சேம் டே டிஸ்பேச்சிங் தான் எல்லாமே. நெக்ஸ்ட்டு ஒரு ஜிமிக்கி பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான பீகாக் வச்ச மாதிரியான ஜிமிக்கி சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்ல ட்ரெண்டிங் கலெக்ஷன். இதில் பார்த்திங்கன்னா மேலே ஃப்ளார் வச்சு பீகாக் வர மாதிரி, அதில் ஜிமிக்கி வந்து கீழே ஃபெதர் டிசைனில் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கும். இதில் வந்துட்டு இதுலேயும் நம்மள்ட்ட 3 காம்பினேஷன் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒயிட்டு வித் ரூபி இருக்குது. பார்த்திங்கன்னா க்ரீன் வித் ரூபி மல்டிலேயும் வருது. ஒயிட்டு ரூபி க்ரீன் 3 கலரும் வருது. ஒயிட்டு வித் ரூபி மட்டும் இந்த மாதிரி 3 காம்பினேஷனில் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 290 வருது. 290 ப்ளஸ் ஷிப்பிங் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டே டிஸ்பேச்சிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 3 காம்பினேஷன் இப்போ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிளாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்த கலெக்ஷன் எல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம வீடியோவையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த கலெக்ஷன் வந்து உங்களுக்கு நோட்டிஃபை ஆயிரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் எல்லா கலெக்ஷனுமே பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னொரு கலெக்ஷனில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும், நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னொரு கலெக்ஷனில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.